ஸோ இன்னைக்கு பாக்யலட்சுமி சீரியலில் ராதிகா அண்ட் கோபி டிவோர்ஸ் மியூச்சுவலாக நடந்துருதுங்க. கோபி வந்து ரிலீவ் பண்ணிடுறாரு அண்ட் ராதிகா is happy. இருந்தாலும் மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. கூட சப்போர்ட்டிவாக அவங்க ஃப்ரெண்டு பாக்யலட்சுமி கோர்ட் வாசலில் உட்காந்துருப்பாங்க. இதுக்கப்புறம் கோபி அண்ட் ராதிகா ஒரு மியூச்சுவலாக பேசிட்டு வருவாங்க. நம்ம என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ கண்டென்ட்டில் போய் ரிவ்யூ பண்ணலாம். ஸோ கோர்ட்டில் ஃபஸ்ட்டு ஜட்ஜு வந்து உட்கார்ந்த உடனே ராதிகா அண்ட் கோபி அவங்களுடைய டிவோர்ஸை தான் எடுப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு தான் கேட்பாங்க. உடனே டிவோர்ஸ் கொடுத்துடக்கூடாதுன்றனால நீங்கள் கவுன்சிலிங் போனீங்களா? Are you okay with the counselling? நீங்கள் தனித்தனியாக தான் வாழ போகிறேன்னு மறுபடியும் எழுதி கொடுத்துருக்கீங்க. ஸோ இதுக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் சம்மந்தம் தானா, இல்லை ஒரு மியூச்சுவலாக மறுபடியும் சேர்ந்துடலான்னு பார்க்குறீங்களா? கரெக்டாக சொல்லுங்கள், நான் டிவோர்ஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி அப்படின்னோடனே நதர் திங்கிங்கே கிடையாதுன்னு சொல்லி ராதிகா க்ளீனாக சொல்லிடுறாங்க. I am so sorry madam, நாங்கள் வந்து அடுத்த தாட்டே கிடையாது எங்களுக்கு, நீங்கள் எனக்கு வந்து டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னோடனே கோபி அப்படியே தகைச்சு போய் நின்று, அவங்க ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க ராதிகா, நான் சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்கள் எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் கோபியும் வந்து டிவோர்ஸ் கொடுத்துருவார். நானும் மியூச்சுவலாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன் மேடம் அப்படின்றாரு. அப்போ ஜட்ஜ் கேட்குறாங்க, நீங்கள் எதுவும் ஜீவனாம்சம் கொடுக்க போகிறீங்களான்ட்டு. ஆமாம் நான் கொடுக்குறேன், அவங்க என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னோடனே ராதிகா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை சொல்லிடுவாங்க, எனக்கு டிவோர்ஸ் தவிர்த்து வேறு எதுவுமே வேண்டான்ட்டு. அப்போது வக்கீல் ஐ மீன் இந்த ஜட்ஜ் கோவப்படுவாங்க, அது கொடுத்துட்றேம்மா, அதான் சரின்ட்டிங்களே, உனக்கு வாழ்கிறதுக்கு ஒரு பிடிப்பு வேணும்ல ஃபினான்ஷியலாக, அதுக்கு தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லை மேடம், சாரி மேடம், எனக்கு வேண்டாம், நானே செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கேன், ஸோ நாங்கள் பார்த்துக்குறோம். இல்லைம்மா உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேறு இருக்குது. இல்லை மேடம் நாங்கள் பார்த்துக்குறோம். அப்போ ரொம்ப செட்பேக் ஆயிடுவார் நம்ம கோபி. பட் இருந்தாலும் வந்து ரொம்ப சோகமாக இருப்பார். அண்ட் அந்த ப்ரொனவுன்ஸ் பண்ணிடுவாங்க ஜட்ஜு, உங்கள் ரெண்டு பேருக்கும் மியூச்சுவல் கன்சர்ட்டாக டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்ட்டு. அந்த செகண்ட் ராதிகா இமீடியட்டாக வெளியே ஓடி வந்துடுவாங்க. வந்து நின்றுட்டு இருக்கும்போது அந்த பேப்பர்ஸ் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதை வாங்கிட்டு இருக்க சூழ்நிலையில் இந்த சைடு வருவாங்க. வந்து பார்த்தா அங்கே நிற்கல நம்ம பாக்யா உட்காந்துருப்பாங்க ராதிகாக்காக. நான் நினச்சேங்க நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ராதிகா பாக்யாட்ட சொல்லும்போது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, என் வேலை முடிஞ்சிருச்சு, அதனால் நான் உங்களை வந்து பார்க்க வந்தேன். என் வேலையை நான் பார்க்குறேன், உங்கள் வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவை, நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க, அதனால தான் உங்களுக்காக நான் வந்து உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இந்த டிவோர்ஸில் வந்து சம்மந்தப்படாத, அதாவது சம்மந்தப்பட்டு எனக்கு வந்து இந்த வாழ்க்கையை பற்றி புரியாத நேரங்களில் நான் டிவோர்ஸ் வாங்கும்போது என்னை வந்து நடு ரோட்டில் விட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஆனால் நீங்கள் படிச்சிருக்கீங்க, எல்லாமே செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங் இருக்கக்கூடாதுன்றக்காக தான் நான் சப்போர்ட் இருக்கேன்னு சொல்லி நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னும் போது ராதிகா சொல்கிறாங்க, இல்லைங்க நான் இது எனக்கு வந்து இது செகண்ட் மேரேஜ் டிவோர்ஸு, ஸோ ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கேன், இது ரெண்டாவது அனுபவம். ஸோ எனக்கு வந்து இதில் வந்து ஃபீலிங்ஸு இதெல்லாம் வந்து எனக்கு எப்பயோ செத்து போச்சு. என்ன ஒன்றே ஒன்று, கோபி வந்து என்னுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, நான் ஸ்கூல் அண்ட் காலேஜ் படிக்கும்போது நான் அவர் கூட தான் படித்தேன். அவர் கூட வாழ்ந்திருந்திருக்கணும், ஆனால் என்னால் வாழ முடியல. ஆனால் கோபியை மிஸ் பண்ணுறது எனக்கு ஒரு பெரிய மைனஸாக தான் இருக்குன்னு சொல்லி கோபியை கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல. என்ன, கோபிக்கு வந்து அவங்க அம்மாவை பார்த்து பயம், அவங்க அப்பாவை பார்த்து பயம். மற்றபடி is a good character. என்ன சொல்கிறது, அந்த இடத்துல எல்லாமே முடிஞ்ச மாதிரி முடிஞ்சிருச்சு. அப்புறம் கோபியும் ராதிகாவும் ஒரு இடத்துல பேசுகிறாங்க. பேசும்போது அவங்களோட லைஃப் எல்லாம் வந்து இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு. அப்போ கோபி சொல்கிறாரு, நீ அட்லீஸ்ட் என்கிட்ட வந்து ஏதாவது ஃபண்ட்ஸாவது வாங்கியிருந்திருக்கணும், நான் உனக்காக எடுத்து வச்சுருந்தேன், நான் நீ உனக்கு கொடுத்துடணும் அப்படின்ட்டுருக்கு. அப்படின்னா, இல்லை கோபி, நான் alright, I am already self sufficient உங்களுக்கும் தெரியும். அண்டு இதை பற்றி வந்து ரொம்ப பெருசாக பேச வேண்டாம், நம்ம வேறு ஏதாவது பேசுவோம்னு சொல்லும்போது, சரி நீ வேறு ஏதாவது கேளு நான் செய்கிறேன் உனக்கு அப்படின்னும் போது, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க ராதிகா. சொல்லு ராதிகா, நான் உனக்காக செய்கிறேன் அப்படின்னுவாரு. என்னை வந்து உங்கள் வீட்டுக்கு ஒரே ஒரு தடவை எனக்கு கூப்பிட்டு போகணும், முடிஞ்சால் என்னை கூப்பிட்டு போங்க, இல்லைன்னா நம்ம விட்டுருவோம், இங்கேயே நம்ம மியூச்சுவலாக வெளியே போயிருப்போம் அப்படின்வாங்க. இது இது ஒரு விஷயமா, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், இல்லை உங்கள் அம்மா ஏதாவது சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இப்போதைக்குள்ளே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாமே முடிஞ்சு போச்சுன்ட்டு, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்ட்டு, வா நம்ம காரில் போவோம்னு சொல்லி அவங்கள காரில் ஃப்ரண்ட் சீட்டில் ஏற்றிட்டு அவர் ட்ரைவ் பண்ணுவார். அப்போ ஒரு விஷயம் சொல்லுவார், அப்பாவால் நம்ம ரெண்டு பேரும் சேர முடியாமல் போயிடுச்சு, இன்றைக்கி அப்பாவே இல்லை. ஸோ இந்த இடத்துல எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க, சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய பசங்களுக்கு வந்தோ இல்லை பொம்பளை பிள்ளைங்களுக்கோ சில இடங்களில் நம்ம இறங்கி போனோம்னா அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பட் எல்லா இடத்துலையும் இது அப்ளை ஆகாது, ஒரு ஒரு இடத்துல இது அப்ளை ஆகும். ஸோ இது அழகாக டேரக்டர் எடுத்து காமிச்சிருக்காரு. இந்த ரிவ்யூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் இதை நான் ஷேர் பண்ணேன். And I want to register this also. ரொம்ப இமீடியட்டாக எதுவுமே ஆக்ஷன்ஸ் எடுத்துடாதீங்க, எல்லாமே வந்து பார்த்து நிதானமாக எடுத்தோம்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இதை நான் சொல்லி இங்கே முடிச்சிடுறேன். மேற்கொண்டு நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அவங்க வீட்டில். So this is KK's content and I'm signing out from your end. மக்களே, பிடிச்சிருந்தா திரும்ப வந்து என்னோடய சேனலை ரிவ்யூ பண்ணுங்கள் நீங்களும். Thank you so much.